எங்க தலைவர் விஜயே சொன்னாலும் நாங்க கூட்டத்தை திரட்டியே தான் தீருவோம், அவர் சொன்னாலும் நாங்க கேட்க மாட்டோம். இப்படி வந்து சொல்ற மாதிரி தான் விஜய் ரசிகர்கள் விஜய் எதை பண்ணக்கூடாதுன்னு சொன்னாரோ அதை அப்படியே பண்ணி வச்சிருக்காங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல இந்த விஷயத்தை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். இப்ப விஜய் அவர்கள் வந்து ஜனநாயகன் படப்பிடிப்புக்காண்டி கொடைக்கானலுக்கு வந்து போயிருக்காருங்க. இதை பத்தி நேத்தே தவெக தலைமை என்ன சொன்னாங்க அப்படின்னா, விஜய் அவர்கள் வந்து படப்பிடிப்புக்காண்டி கொடைக்கானலுக்கு வந்து போறாரு, அதனால அந்த ஒரு சமயத்துல கட்சியை சேர்ந்த மாவட்ட செயலாளர்கள் யாருமே அவருக்கு வரவேற்பு கொடுக்க கூடாது அப்படின்னு இந்த மாதிரி ஒரு அறிவிப்பை வந்து வெளியிட்டாங்க. இதை தொடர்ந்து இன்னைக்கு விஜய் அவர்கள் சென்னையில பிரஸ் மீட் வந்து கொடுத்திருந்தாருங்க. இதுதான் எல்லாருக்கும் ஒரு பெரிய ஆச்சரியம். ஏன்னா விஜய் அவர்கள் கட்சி ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் ஒரு தடவை கூட பிரஸ் மீட் கொடுத்ததே இல்லை. இந்த தடவை பிரஸ் மீட் வந்து கொடுக்குறாரு, இதை பத்தி என்ன சொல்ல போறாரு அப்படின்ற எதிர்பார்ப்பு எல்லாத்துக்குமே ரொம்ப அதிகமா வந்துருந்துச்சு. அப்பதான் விஜய் அவர்கள் என்ன சொன்னாரு அப்படின்னா, இப்ப நான் என்னோட வேலைக்காண்டி நான் வந்து கொடைக்கானலுக்கு வந்து போறேன், படப்பிடிப்புக்காண்டி போறேன், அதனால தயவு செஞ்சு யாரும் என்னை பின்தொடர்ந்து வராதீங்க, என்னோட காருக்கு பின்னாடியே வர்றது, என்னை ஃபாலோ பண்ணிட்டு வர்றது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் எனக்கு ஒரு பெரிய பதற்றத்தை வந்து ஏற்படுத்தும், அதனால என்னை யாரும் ஃபாலோ பண்ணாதீங்க, நான் வந்து உங்களை தனியா வந்து மீட் பண்றேன், கட்சி சம்பந்தமா நம்ம இன்னொரு நாள் வந்து பேசலாம் அப்படின்னு விஜய் அவர்கள் இந்த மாதிரி ஒரு ஸ்டேட்மெண்ட்டை வந்து கொடுத்திருந்தாருங்க. சரி, விஜய் அவர்களும் மதுரைக்கு வந்தாருங்க. சரி, விஜய் அவர்கள் சொன்ன மாதிரி ரசிகர்கள் யாரும் அவரை சூழ்ந்து நிக்க மாட்டாங்க, கூட்டத்தை திரட்ட மாட்டாங்கன்னு பார்த்தா கோயம்புத்தூர்ல விஜய் அவர்களுக்கு எப்படி ஒரு கூட்டம் கூடுச்சோ அதே மாதிரி தாங்க மதுரையிலையும் ஒரு மிகப்பெரிய கூட்டம் வந்து கூடிருச்சு. இதை வந்து பார்த்துட்டு தான் பல பேர் விஜய் ரசிகர்களை பயங்கரமா விமர்சனம் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. என்னப்பா இது, விஜய் அவர்கள் என்ன சொன்னாரு, நான் கட்சி சம்பந்தமா எந்த இடத்துக்கும் போல, நான் படப்பிடிப்புக்காண்டி போறேன், என்னோட வேலையை நான் பாக்குறேன், உங்களோட வேலையை நீங்க பாருங்க அப்படின்னு தானே வந்து சொன்னாரு. இப்படிலாம் இருந்துமே கூட இந்த மாதிரி கூட்டத்தை வந்து திரட்டுறீங்களே, இதை எப்படி தான் ஏத்துக்கிறது அப்படின்னு பல பேர் விஜய் ரசிகர்களை விமர்சனம் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஆனா என்னதான் இந்த விஷயத்துல விஜய் ரசிகர்களை நிறைய பேர் விமர்சனம் பண்ணாலும் விஜய் அவர்களும் அவரை சுத்தி எப்ப பார்த்தாலும் கூட்டம் சூழ்ந்துகிட்டே இருக்கணும் அப்படின்னு தான் அவர் விரும்புறாரோ அப்படின்னு பல அரசியல் வல்லுநர்கள் இதை பத்தி கருத்து தெரிவிச்சுட்டு வந்துட்டு இருக்காங்க. ஏன்னா இப்ப விஜய் அவர்கள் வந்து படப்பிடிப்புக்கு போட்டும் எங்க வேணா போட்டும், இதை வெளியே சொல்லணும் அப்படின்ற அவசியம் வந்து என்ன இருக்கு? இப்ப இதே விஜய் அவர்கள் வந்து அம்பேத்கர் பிறந்த நாளுக்கு அம்பேத்கர் சிலைக்கு போய் மாலை போட்டுட்டு வந்தாரு. அப்ப அந்த சமயத்துல அவர் பக்கத்துல ஒரு ஈக்காக்கா கூட கிடையாது. ஸோ அந்த அளவுக்கு அப்ப கூட்டம் இல்லாம போனதுக்கு காரணம் என்ன? இப்ப அவர் வந்து நான் அம்பேத்கர் சிலைக்கு மாலை போட போறேன் அப்படின்னு வெளியே சொல்லவே இல்லை, அவர் பாட்டுக்கு போனாரு வந்தாரு. அதே மாதிரி இந்த விஷயத்துலையும் அவர் பாட்டுக்கு படப்பிடிப்புக்கு போயிருந்தாரு அப்படின்னா இவ்வளோ பெரிய கூட்டம் வந்து கூடியிருக்குமா? இப்ப இவர் முன்னாடி சொன்னனால தானே இந்த அளவுக்கு கூட்டம் வந்து கூடியிருக்காங்க. நீங்க என் பின்னாடி வராதீங்க, என்னை ஃபாலோ பண்ணாதீங்கன்னு சொல்லி சொல்லி விஜய் அவர்கள் கூட்டத்தை திரட்டுறாரா அப்படின்றதான் பல அரசியல் வல்லுநர்கள் கேள்வி எழுப்பிட்டு வந்துட்டு இருக்காங்க.